சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
அனைவருக்கும் முத்தையாவளி லேஅவுட் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் THATHVAMASI ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் ஸ்ரீ பெருவழி யாத்திரை குழு ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இனி ஒரு பதினேழு நாட்கள் மாலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானமும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளை திரு திருமதி குருசாமி சாரதாமணி சஸ்தி நகர் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் ஏற்று நடத்துள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பொறுப்பு THATHVAMASI ஐயா ஐயன் ஐயப்பன் என்றும் குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி நீடூழி வாழ வேண்டுமாகவும் இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் முழுவதும் கிடைக்க வேண்டுமாகவும் அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்வோம். சாமி வா.
குருசாமி வீடியோ எடுத்து.
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேறுபாடி நாங்கள் நம் பாவிக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி மீது ஊங்கு விருஞ்சென்னலுடைய அயலுகளை பூங்கொலை போதில் ஒருவண்டு கண்படுப்பது எங்காதி புக்கிருந்து சித்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து பாவாய்.
இருங்க இருங்க இருங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேறுபாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து பாவாய். வான்மிகில் வளர்க மல்வளம் துறக்க மன்னன் கொள்முறை செய்க குறைவிலாய் ஊர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் வாங்க நற்றமும் பெருமது மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
இருக்கு இருக்கு.
எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பொறுப்பு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருளாசோட பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் என்றும் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா.
ஓகேங்க சார். சரணமையப்பா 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 சரணத்தனையப்பா சுவாமியே சரணமையப்பா.
நான் சாம்பார் அந்த லைன் போங்க, நான் இந்த லைன்.
ஆ.